Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் அர்ஜுன் அல்ட்ரா ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ட்ரிபிள் ஃபைவ் டிஐ மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது கடைசிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் தாங்க வந்திருக்கு. ஓனர் சிங்கிள் ஓனர், டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. வித் செட்டோட பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துட்றாங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டி இருக்குமிடம் சேலம் மாவட்டம் அரியானூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மகேந்திரால அர்ஜுன் அல்ட்ரா ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.